ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து கல்யாண வீட்டு வத்த குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் என்னென்ன மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்னா ஜீரகம், வெந்தயம், கடலப்பருப்பு, மிளகு, தனியா, காஞ்ச மிளகா. இப்போ இதை நம்ம வந்து கடாயில், வெறும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு போகிறோம். அப்படியே எல்லாத்தையும் மொத்தமாகவே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்துடலாம் நம்ம. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாமே தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம், கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வெடிக்கட்டும். எல்லாமே நல்லா வெடிச்சிச்சு. சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
இவ்வளோ கிளார் அடிக்குது.
இங்கே போகிறோம், அது லைட்டு ஒரு பக்கம். இப்போ இது பொடி பண்ணிட்டு வந்துடலாம் நைஸாக. இப்போ நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம் அது கூடவே. இப்போ நம்ம வந்து எல்லாம் வதங்கிச்சு. கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் இதுக்கு என்ன மசாலா எடுத்து வச்சுருக்கேன்னா தனியா பொடி, வெறும் மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி, மஞ்சள் பொடி. இப்போ இதையும் இது கூட போட்டுடலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துடலாம் நம்ம. இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி அதில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து பொடியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இது டப்பாவில் எடுத்து வச்சிடலாம். மிச்ச பொடியை நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வேறு காரக்குழம்பு வச்சா கூட அது கூட போட்டுக்கலாம். ரொம்ப மணமாக இருக்குது இந்த மாரி வச்சோம்னா. இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா ரெண்டு கொதி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இத்தனோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அது கூட வெல்லம் வந்து ரொம்ப டேஸ்ட்டுக்காக தான். நல்லா கொதிச்சுட்டு நான் வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த சமையல்கார் வந்து கேட்டேன், இந்தமாரி கல்யாண வீட்டு சமையல்லாம் எப்படி பண்ணுறீங்க வத்த குழம்புன்னு. அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. யார் வீட்டுக்குன்னா எங்கள் தம்பியோட கல்யாணத்துக்கு தான் போயிருந்தோம். இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் வத்த குழம்புனால, அதான் சூப்பராக இருக்கும். சுண்டக்காய் வத்தல் தான் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம் அது கூட.
நல்லா கொஞ்சம் கலர் மாறணும், அப்போ தான் ரொம்ப கசக்காது, இல்லைன்னா கசக்கும். ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா வெண்டைக்காய் சுண்டைக்காயை வந்து நல்லா நசுக்கி விட்ருவாங்களாம் பொடியாக. நான் நசுக்கலை, கம்மியாக வைக்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ 4 கருவேப்பிலையும் அது கூட போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பை இதில் கொட்டிடலாம். கல்யாண வீட்டு சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு. வேணும்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் ஊற்றலை, நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தேங்காய் ஊற்றிங்க. கொப்பரை தேங்காய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.